பம்பாசரசில் ராமன் வசித்தல். இவ்விதம் சபரிக்கு மோட்சத்தை கொடுத்துவிட்டு ராமன் லக்ஷ்மணனுடன் கூட ரிஷ்யமூக பர்வதத்திலுள்ள சுக்ரீவனோடு சக்கியம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் பம்பாசரசிற்கு வந்து சேர்ந்தார். வரும் வழியில் சபரியினுடைய தபஸை பற்றியும் மதங்க மகரிஷியினுடைய யோக மகிமையை பற்றியும் அவருடைய சிஷ்யர்களான மகான்களை பற்றியும் ஆசிரமத்தினுடைய கௌரவத்தை பற்றியும் பேசிக்கொண்டு சென்றார். சபரியினுடைய ஆசிரமத்திலுள்ள சப்த அதாவது ஏழு விதமான கடல்களிலும் தான் ஸ்நான பானாதிகளால் பித்ருக்களை திருப்தி செய்து வைத்த மகிமையை நினைத்து கொண்டு தன்னுடைய ஜென்ம சாபல்யத்தையும் ஸ்லாகித்து கொண்டார். லக்ஷ்மணா, எந்த பம்பாசிரசினுடைய தீரத்தில் ரிஷ்யமூக பர்வதமானது விளங்கி வருகிறதோ அந்த பர்வதத்தில்தான் சுக்ரீவன் வசம் செய்து வருகிறான். வாலியினுடைய பயத்தால் சுக்ரீவன் அங்கு வசம் செய்கிறான் என்பதை கபந்தன் மூலமாக நாம் அறிந்தோம். அவனுடைய சக்கியமோ நமக்கு ரொம்பவும் அவசியமானது. அவனுடைய அதீனமாகத்தான் நான் சீதையை அடைய வேண்டும். ஆகையால் சீக்கிரமாக சுக்ரீவனுடைய சமீபம் போவோம் என்று சொல்லிக்கொண்டு வெகு வேகமாக லக்ஷ்மணனுடன் கூட பகவானான ஸ்ரீராமன் பம்பா தீரத்திற்கு வந்து சேர்ந்தார். பம்பா தீரத்திற்கு வந்தவுடன் அந்த தீரத்தில் ஏற்பட்டிருக்கும் உத்தியான வனங்களையும் அழகான பக்ஷி விசேஷங்களையும் பம்பா சரசினுடைய நிர்மலமான ஜலத்தையும் அங்குள்ள சைத்திய சௌரபிய மாந்தியத்தோடு கூடின காற்றையும் பார்த்து சீதையை விட்டு தான் பிரிந்திருக்கின்றோமே என்பதையும் மனதில் நினைத்து கொண்டு தன்னுடைய ஜென்மா வீண் என்ற எண்ணத்துடன் பிரலாபித்தார். லக்ஷ்மணா, என்னுடைய தௌர்பாகியம் போல் தௌர்பாகியத்தை மற்றவர்களிடமும் காண முடியுமா? இக்ஷ்வாகு வம்சத்தில் தசரதராஜனுக்கு புத்திரனாக பிறந்தும் மிதிலாபுரிக்கு அரசனான ஜனகராஜனுடைய பெண்ணான சீதையை பத்னியாக அடைந்தும் யௌவன காலத்தில் ராஜ்யத்தையும் இழந்து பரமசுக போகத்திற்கு யோகிய தேசமான இந்த பம்பா தீரத்தில் சீதை என்ற மனைவியை இழந்து நான் ஏகாதியாக பரிதபிக்கும்படியான நிலைமை எனக்கும் ஏற்பட்டிருக்கிறதை பார்த்தாயா? பூர்வ கர்மா யாரைத்தான் விட்டது? முன் சொன்னபடி லக்ஷ்மணனை பார்த்து சொல்லிக் கொண்டு சீதையை விட்டு தான் பிரிந்தோமே என்ற துக்க சாகரத்திலும் மூழ்கிக் கொண்டு மிகவும் துக்கமான மார்க்கத்தில் ஆங்காங்கு நடுவில் ஏற்படும் விக்னங்களையும் நிவர்த்தி செய்து கொண்டு பார்ப்பதற்கு அழகான பம்பா சரஸை அடைந்து சில காலம் அங்கு எப்படி சுக்ரீவனை தரிசனம் செய்யலாம் என்ற எண்ணத்துடன் வாசம் செய்து வந்தார். ஒவ்வொரு தினத்திலும் பம்பா சரஸில் ஸ்நானம் செய்யும் பொழுது சீதையை நினைத்து கொண்டு மிகவும் துக்கப்படுகிற மனதோடு கூடினவராக ஆகிவிடுவார். ஒரு தினம் ஸ்நான காலத்தில் துக்கத்தை சகிக்க முடியாமல் லக்ஷ்மணனை பார்த்து சொல்கிறார், ஹே லக்ஷ்மணா, நான் இந்த பம்பா சிரசில் ஸ்நானம் செய்ய இறங்கின மாத்திரத்தில் சீதையை விட்டு பிரிந்த துக்க அக்னியால் சூடோடு கூடின என் சரீரத்தில் இந்த பம்பா சரசினுடைய ஜலம் சம்பந்தப்பட்ட மாத்திரத்தில் என் சரீரத்தின் உஷ்ணமானது பம்பா சரசினுடைய ஜலத்தை சுண்டச் செய்து சேறு மாத்திரம் மீதம் இருக்கும்படி செய்கிறது பார்த்தாயா? ஆனால் இவ்விதமான துர்பகனாக நான் ஆகிவிட்டேனே என்பதை நினைத்து கண்ணீர் ஜலம் பெருகும் பொழுது அந்த ஜலங்களால் பம்பாசரசே மறுபடியும் பூர்த்தியாகிறது. இவ்விதமான ஆச்சரியத்தை மற்றோரிடத்தில் நீ பார்க்க முடியுமா என்று வெகு பிரகாரமாக பிரலாபித்து கொண்டே காலத்தை நயனம் செய்து கொண்டு வந்தார். இவ்விதம் பம்பாசரசில் வாசம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது சைத்திய சௌரபிய மாந்தியத்தோடு கூடின வாயுவை பார்த்து பகவானான ஸ்ரீராமன், ஹே வாயுவே, எந்த இடத்தில் என்னுடைய பிராண நாயகியான சீதை வசிக்கிறாளோ அந்த இடத்திற்கு நீ போய் என்னுடைய காந்தையான சீதையின் சரீரத்தில் நீ சம்பந்தப்பட்டு அதே கிரணங்களால் என் சரீரத்தையும் தொட்டு பார்த்தால் நேராக சீதையை தொட்டு அனுபவிக்கக்கூடிய சுகத்தை நான் அனுபவிப்பேன். உன்னுடைய அதீனமாக சீதையினுடைய சரீரத்திற்கும் என் சரீரத்திற்கும் சம்பந்தம் ஏற்பட வேண்டும். சந்திரன் தன்னுடைய கிரணங்களால் சீதையை பார்த்துவிட்டு மறுபடியும் அதே கிரணங்களால் என்னையும் பார்க்கிறபடியால் திருஷ்டி சமாகம் ஆனது சந்திரனுடைய அதீனமாக ஏற்படுகிறது. அவ்விதம் திருஷ்டி சமாகமம் சந்திரனுடைய அதீனமாக ஏற்படுவது போல காந்திர சம்ஸ்பர்சமும் உன்னுடைய அதீனமாக ஏற்பட வேண்டும் என்று வாயுவை பார்த்து பிரலாபிப்பார். இத்துடன் ஸ்ரீமத் Valmiki Ramayanam த்தில் Aranya Kandam முற்று பெற்றது.